இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற வீடியோ மதுரை மாநாட்டுல அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை அவர்களுடைய அந்த பேரை உச்சரிக்கும் போது அந்த கூட்டத்துல வெளியில உட்கார்ந்தவங்க, அதாவது கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பாஜகவுடைய உறுப்பினர்கள், பாஜகவுடைய நிர்வாகிகளா கலந்து கொண்ட அந்த மீட்டிங்ல அந்த உள்ள உட்கார்ந்தது போக வெளியில நின்று கொண்டிருக்கும் பாஜக தொண்டர்கள் அந்த அண்ணாமலை அப்படிங்கிற அந்த பெயருடைய சத்தத்தை கேட்ட உடனே அங்க நடக்கிற அந்த தரமான சம்பவத்தை நீங்களே பாருங்க.
भारतीय जनता पार्टी के प्रदेश अध्यक्ष श्री नैनार नागेंद्र जी, जिन्होंने बहुत अच्छे तरीके से पार्टी को आगे बढ़ाया, ऐसे हमारे पूर्व अध्यक्ष के अन्नामलाई जी, मोदी जी की
கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. அடுத்தது தாங்க உண்மையாலுமே ஒவ்வொரு பாஜக தொண்டனும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறத நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நேற்று மதுரையில உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கலந்து கொண்ட அந்த மாநாடு முடிந்த பிறகு அங்கு உள்ள நம்மளுடைய பாஜக நிர்வாகிகள், RSS நிர்வாகிகள்லாம் ஒன்றிணைந்து அந்த பாஜக மாநாடு நடைபெற்ற இடத்த ஒரு குப்பை கூட இல்லாம ஒட்டு மொத்தமா திரு கேசவ விநாயகம்ஜி அவர்களுடைய தலைமையில பாஜகவுடைய நிர்வாகிகள்லாம் சுத்தமா அந்த மாநாட்டில் நடந்த அங்க ஒரு குப்பை, ஒரு வாட்டர் can, ஒரு வாட்டர் பாட்டில் கூட இல்லாம ஒட்டு மொத்தமா கிளீன் பண்ணி அந்த குப்பைகளோட அங்க போட்டு எடுத்திருக்காங்க. அதை தான் பாத்திருக்கீங்க. இதுதான் நம்மளுடைய பாஜக. அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, மதுரையில் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் கூட்டத்தின் முடிவில் பாஜகவுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கேசவ விநாயகம்ஜி அவர்களுடைய தலைமையில ஒட்டுமொத்த பொதுக்கூட்டத்தின் வாட்டர் பாட்டில் உள்ளிட்ட குப்பைகளை சுத்தம் செய்து விட்டு கிளம்பினர் நம்மளுடைய தாமரை சொந்தங்கள். இந்த பண்பு தான் எங்களுக்கு RSS கற்றுக் கொடுத்தது அப்படின்னு ரொம்ப பெருமையாவே இந்த வீடியோவை பகிர்ந்திருக்காங்க. சரி, இந்த போட்டோவை பகிர்ந்து இந்த தகவலை பகிர்ந்திருக்காங்க திரு அன்னபூர்ணா பிள்ளை அப்படிங்கிறவங்க. கண்டிப்பா உண்மையிலுமே இதை பாக்குறப்ப நீங்க திமுகவை பாத்துக்கங்க, இல்ல மத்த எந்த கட்சியுடைய கூட்டணியா இருந்தாலுமே, எந்த கட்சியுடைய மாநாடா இருந்தாலுமே அந்த மாநாடு முடிந்த பிறகு அந்த இடம் எவ்வளவு சர்வ நாசமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் வந்து பாத்தீங்கன்னா பல திமுகவுடைய மீட்டிங் சொல்லலாம். ஏன் சமீபத்தில் நடைபெற்ற தவெக மாநாடு கூட கிட்டத்தட்ட ஒரு வாரம் அந்த குப்பையெல்லாம் கிளீன் பண்றதுக்கு ஆச்சு அப்படின்றாங்க. ஆனா நேற்று நடந்த லட்சக்கணக்கான பாஜக தொண்டர்கள் கலந்து கொண்ட அந்த மாநாட்டுடைய அந்த குப்பைகளை நம்மளுடைய நிர்வாகிகள்லாம் அன்றே கிளீன் செய்து, அதை சுத்தம் செய்து விட்டு அதன் பிறகுதான் எல்லாருமே வீட்டுக்கு போயிருக்காங்க. கண்டிப்பா உண்மையிலுமே இது ஒரு தரமான சம்பவம். இந்த வீடியோ எல்லாருமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.